ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். பாகம் 18, பாகம் 17 நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். நேத்தி நரஹரிங்கிற அந்த 7 வயது பையன் முதல்ல பேச ஆரம்பிக்கிறான். பிறந்தது முதல் 7 வருடங்கள் ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை தவிர வேற எதுவுமே பேசாமல் இருந்த பையன் தன்னோட தாய்கிட்ட பேசுகிறான். அவனுக்கு உபநயனம் செய்து பூணூல் மாட்டினதுக்கு அப்புறமா, பூணூல் அணிவித்ததற்கு அப்புறமா தன்னோட தாய்கிட்ட பேசுகிறான். அப்படி பேசும் பொழுது அவன் சொன்ன விஷயங்கள் அவனோட தாய் மிகவும் வேதனைப்படும்படியான விஷயத்தெல்லாம் சொல்கிறான். நான் சன்னியாசி வாழ்க்கையை மேற்கொள்ள போகிறேன், பிச்சையை எடுத்து என்னோடய வாழ்க்கையை நடத்த போகிறேன், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு. இது கேட்ட அந்த தாய்க்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா நம்ம பெற்ற மகன், வரமிழந்து பெற்ற பையன், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்மளை விட்டுட்டு போவேன்னு சொல்கிறானே, இவனோட மழலை பேச்சை கூட நம்ம கேட்டு அனுபவிக்கல, 7 வருடம் பேசாமல் இருந்தான், இப்போ முத முதல்ல 7 வயதில் பேச ஆரம்பிச்சிருக்கான். அப்படி பேச ஆரம்பிக்கிற அந்த முதல் வார்த்தையை நான் சன்னியாசியாக போவேன்னு சொல்கிறானே அப்படின்னு அழுது புலம்புறாங்க. அந்த பையன்கிட்ட மனக்குமுறலை கொட்டுறாங்க. என்னப்பா நீ இப்படி பண்ணுறியே, இப்படி பேசுறியே, எனக்கு யார் இருக்கா எங்களுக்கு? ஏன்னா நீ வரமிருந்து பெத்த பையன், 7 வருஷமாக நீ பேசுறது அம்மான்னு நீ கூப்பிட்டு நான் கேட்கல, உன்னோட மழலை பேச்சை நாங்கள் கேட்டு அனுபவிக்க பாக்கியம் கூட இல்லை. இப்போ தான் நீ பேச ஆரம்பிச்சிருக்க, இனிமேலாவது உன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம், பிற்காலத்தில் எங்களை நீ பார்த்துக்குவேன்னு நம்பிக்கையோடு இருந்தோம். இது எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போடுற மாதிரி, அதாவது எங்களோட சந்தோஷத்துக்கு எடுக்கிற மாதிரி இப்படி சொல்லிட்டு எப்பான்னு அவங்க மனமுடைஞ்சு போய் பேசுகிறாங்க. அதற்கு அந்த பையன் நரஹரி சொல்கிறான், அம்மாவை தேத்தி அவங்களுக்கு ஆறுதல் படுத்துகிறான். அம்மா நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க, நான் ஒரு பையன் மட்டும் கிடையாது, உங்களுக்கு இன்னும் 4 குழந்தைகள் பிறப்பார்கள், இன்னமும் 4 குழந்தைங்க பிறப்பாங்க. நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் மகேசனை பூஜை செய்ததால் அந்த பிரதிபலனால் நான் உங்களுக்கு மகனாக பிறந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவோட தலையில் தன்னோட வலது கையை வைக்கிறான். அப்போ அவங்களோட அம்மா அம்பங்கிற அந்த பெண்ணிற்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் வருது. போன ஜென்மத்தில் அம்பிகையாக இருந்து ஸ்ரீ பாத வல்லபர்ட்ட வரம் பெற்ற அந்த ஒரு நிகழ்வு ஞாபகம் வருது. அப்பொழுது நரஹரி, அந்த அம்மாவோட பையன் நரஹரி ஸ்ரீ பாத வல்லபராவே காட்சி கொடுக்குறான். அதுக்கப்புறமா தான் இவங்க அம்மாவுக்கு பூர்வ ஜென்மத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அதுக்கப்புறம் அந்த பையன் சொல்கிறான், அம்மா இது நீங்கள் வேறு யார்ட்டையும் சொல்லக்கூடாது, உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறான். அதோட போன பதிவு வந்து முடிஞ்சது. இன்னைய பதிவில் அந்த தாய் வந்து சொல்கிறாங்க அந்த மகன்கிட்ட, இருந்தாலும் அவன் பெற்ற தாய் இல்லை, இன்னும் 4-5 குழந்தைங்க பிறந்தாலும் எப்படி ஒரு குழந்தைய விட முடியும்? ஒரு தாய்க்கு 5 குழந்தைங்க இருந்தாங்கன்னா 5 குழந்தைங்க ஒரே மாதிரி தானே. 5 குழந்தை இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய அவங்களால விட்டுட்டு வாழ முடியுமா? இன்னும் 4 குழந்தைங்க பிறப்பாங்க. அதுக்காக தான் வரமிருந்து பெற்ற பையன் நரஹரி 7 வயசு வரைக்கும் வளர்த்து ஆளாக்கி அந்த குழந்தை பேசும் பொழுது நான் வந்து சன்னியாசி வாழ்க்கையாக போகிறேன்னு சொல்கிறது எப்படி அந்த தாயால் வந்து கேட்க முடியும்? என்னதான் ஆறுதல் படுத்தினாலும் ஒரு தாய் வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது. அதான் அந்த தாய் சொல்கிறாங்க தன்னோட பையன்கிட்ட, மகனே, 12 வருடங்கள் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து பிறகு கல்யாணம் செய்து கொண்டு பிள்ளைகளை பெற்று இல்லற வாழ்வை அனுபவித்து யக்ஞ யாகங்களை செய்து புண்ணியத்தை பெற்ற பிறகு இறுதியில் சன்னியாசியாக வேண்டும். தவிர நீ இப்படி ஏதோ வைராக்கியத்துடன் சன்னியாசியாவது தவறானது அல்லவா? அதான் அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, நீ சன்னியாசி வாழ்க்கை வந்து மேற்கொள்ள போகிறேங்கிற, அதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்து வாழ்க்கையில் நீ வாழ வேணாமா? அதெல்லாம் வாழ்ந்து இல்லற வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து அனுபவிச்சதுக்கு அப்புறமா யாகங்கள்லாம் வளர்த்து புண்ணியங்கள்லாம் பெற்றதுக்கு அப்புறமா தானே நீ வந்து சன்னியாசி ஆகணும். அது இல்லாமல் ஏதோ ஒரு வைராக்கியத்தை அந்த சின்ன பிள்ளைங்க அடம்பிடிக்கிற மாதிரி நீ சொல்கிறது தவறு இல்லையா அப்படின்னு வந்து கேட்டு வேண்டி வேண்டி கேட்டுக்கிறாங்க. அதை கேட்ட நரஹரி, அம்மா, இந்த உடல் நிரந்தரமானதல்ல, நீர்க்குமிழ் போல் சீக்கிரமாக அழியக்கூடியது. மரணம் இல்லை என்பவன் எவனும் கிடையாது. மரண தேவதையான யமன் ஜீவிகளை தொடர்ந்து கொண்டே இருப்பான், ஜீவன்களை தொடர்ந்து கொண்டே இருப்பான். மனிதனுக்கு தன் வாழ்க்கை எப்பொழுது முடியும் என்று தெரியாது. கடன் கொடுத்தவன் தன் கடனை திரும்பி பெறும் நேரத்திற்காக நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதைப் போல மரண தேவதை கூட மனிதர்களின் வாழ்நாளை எண்ணிக்கொண்டு இருக்கும். மரண தேவதை கூட மனிதனோட வாழ்நாளை வந்து எண்ணிக்கொண்டு இருப்பாங்களாம். எப்படி கடன் கொடுத்தவன் எப்படி அந்த தன்னோட பணத்தை வந்து வசூல் செய்யணும், இத்தனை நாள் இத்தனை வட்டி அப்படின்னு அந்த நாட்களை கணக்கு செய்வது போல் நம்மளோட நாட்கள் வந்து எண்ணப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்து தொடர்ந்து சொல்கிறான். இரவு பகல் நம் வாழ்நாளை குறைத்து கொண்டே வரும். இரவும் பகலும் நம் வாழ்நாளை குறைத்து கொண்டே வரும். இந்த உடல், மனைவி, மக்கள், மனை, செல்வம், வாழ்க்கை நிரந்தரம் என்று நினைத்து கொண்டு வாழ்பவன் அறிவில்லாதவன். கடந்த காலம் திரும்பி வராது, நிகழ்காலத்தை நினைக்க முடியாது. ஆகையால் உடல் திடமாக உள்ள பொழுதே தர்மங்களை செய்ய வேண்டும்.
அந்த பையன் சொல்கிறான், இந்த உடல், மனைவி, மக்கள், மனை, செல்வம், வாழ்க்கை இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. காலம் போயிடுச்சுன்னா திரும்பி வராது. நான் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வயதானதுக்கு அப்புறம் துறவரம் போய் என்ன பயன் இருக்கு? உடல் நல்லா திடமாக இருக்கும் பொழுதே நான் தர்ம காரியங்கள்லாம் செய்ய வேண்டியது இருக்கம்மா அப்படின்னு வந்து சொல்கிறான். தொடர்ந்து சொல்கிறாரு அந்த நரஹரிங்கிற பையன், எந்த நாள் புண்ணியம் செய்யாமல் கழிக்கின்றோமோ அந்த நாள் நம் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள் என்று நினைக்க வேண்டும். ஆசை என்ற மாயையில் சிக்கி பிறந்தவர்களுக்கு நீ சொல்லும் சம்சார வாழ்க்கைக்கு பிறகு சந்நியாசியாக வேண்டும் என்று நீங்கள் சொல்வது உசிதம். அதாவது நீங்கள் சொல்கிறது சரிதாம்மா. அதாவது இந்த ஆசை, மாயை, இந்த வலையிலலாம் சிக்கி ஒரு ஆத்மா பிறவி எடுத்திருந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிறது வந்து பொருந்தும். அந்த ஆத்மாவிற்கு, அந்த ஜீவனுக்கு வந்து பொருந்தும். அதாவது நம்மளை மாதிரி ஆன ஆட்களுக்காக வந்து பொருந்தும். அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு ஜீவன், ஒரு ஆத்மா, ஆசை, நமக்குலாம் ஆசையெல்லாம் இருக்குல்ல. நம்ம எல்லாருமே நம்மளோட ஏதோ ஒரு ஆசைக்காக, நமக்காகவோ நம்ம குடும்பத்துக்காகவோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு வாழ்கிற அந்த ஒரு ஆத்மாக்களுக்கு வந்து பொருந்தும். ஏன்னா எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கப்புறமா சன்னியாசி ஆகணும், துறவரம் போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து வந்து பொருந்தும். ஆனால் நான் சன்னியாசியாக செல்வதை தடுக்காதீர்கள். ஏன்னா நரஹரி வந்து யார்? தத்தாத்திரையோட அவதாரம். அந்த பையன் 7 வயது பையன் யார்? கடவுள், அவர் மும்மூர்த்திகளோட அவதாரம். அவருக்கு எப்படி பொருந்தும்? அதை தான் சொல்லி புரிய வச்சிட்ருக்காரு. நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரிதான். திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு குழந்தைகள்லாம் பெற்றெடுத்து நல்லா வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறமா யக்கிய யாகங்கள்லாம் செய்து நிறைய புண்ணிய காரியங்கள் செய்து புண்ணியத்தை தேடிக்கொண்டு சன்னியாசி ஆகணும்னு சொல்கிறீங்க. இது எல்லாம் யாருக்கு? அந்த தன்னோட தனிப்பட்ட ஆசைகளை பூர்த்தி செய்து கொண்டதற்கு அப்புறமா சன்னியாசி வாழ்க்கை வாழணும் அப்படின்னு யாருக்கு வந்து பொருந்தும்? சாதாரண ஆத்மாக்களுக்கு. ஆனால் கடவுளோட அவதாரம், தத்தாத்திரேயரோட அவதாரம், மும்மூர்த்திகளோட அவதாரமான நரஹரிக்கு இது எப்படி வந்து பொருந்தும்? இதை தான் வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. அதனால் என்னை தடுக்காதீங்கம்மா என்று ஞான உபதேசத்தை வந்து செய்கிறான் அந்த பையன். இதை கேட்ட அந்த தாய் வியப்புடன் பார்த்தாள். அவனை வணங்கி, மகனே, என் அறியாமையினால் உன்னை என் மகன் என்று நினைத்து அப்படி கூறிவிட்டேன். அவங்க அம்மா சொல்கிறாங்க, தம்பி என்னை மன்னிச்சிருப்பா, நீ என்னதான் அவங்களுக்கு புரியுது, நம்மளோட பையன் வந்து ஈசனோட அவதாரம், மகேசனோட அவதாரம், மும்மூர்த்திகளோட தத்தாத்திரேயரோட அவதாரம். ஏன்னா அவங்க வந்து அந்த பூர்வ ஜென்ம ஞாபகமும் வந்துருச்சு. அம்பிகையாக இருக்கும் பொழுது ஸ்ரீ பாதவல்லபர்ட்ட வந்து வரம் கேட்டது, எனக்கு வந்து உங்களை மாதிரி அடுத்த ஜென்மத்துலேருந்து மகன் வந்து பிறக்கணும்னு வரம் கேட்டது. அந்த ஸ்ரீ பாதவல்லபர், அதாவது எனக்கு ஈடு இணையானவன் வேறு யாரும் கிடையாது. அந்த காரணத்தினாலேயே வந்து அடுத்த ஜென்மத்தில் அம்பங்கிற அந்த பெண்ணை அம்பிகை பிறக்கும் பொழுது தத்தாத்திரேயரோட அவதாரம் ஸ்ரீ பாத வல்லபரே என்ன பண்ணுறாரு, ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்களால் அவதாரம் எடுப்பதற்காக நரஹரிங்கிற அந்த குழந்தையா வந்து பிறந்திருக்காரு. இது எல்லாமே அந்த அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் தன் பெற்றெடுத்த பிள்ளையில அதனால் அந்த அறியாமை கண்ணை மறைச்சிருச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மகனே, இப்போ நான் தவறு செய்துட்டேன், எனக்கு வந்து புரியுதுப்பா, ஆனால் என் அறியாமையினால் உன்னை என் மகன் என்று நினைத்து அப்படி கூறிவிட்டேன். நீ எங்களை ஆட்கொள்ள பிறந்த தெய்வம். உலகத்தில் தர்மத்தை நிலைக்க அதர்மத்தை அழிக்க பிறந்தவன். ஆகையால் உன் செயலை தடுக்க மாட்டேன். ஆனால் உன் திவ்ய ரூபத்தை என் மனதில் நிலைக்கும்படி செய். நீ சென்று விட்டால் நான் யாரை பார்த்து என் மகன் என்று சந்தோஷப்படுவேன்? எனக்கு இன்னமும் குழந்தைகள் பிறப்பார்கள் என்று கூறினாய். நரஹரி வந்து அவங்க அம்மா கிட்ட சொன்னார்ல, நான் போகிறேன்னு நினச்சி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இன்னும் வந்து 4 குழந்தைகள் பிறப்பாங்கன்னு. அது வரைக்கும்வாது நீ என் கூட இருப்பா, எனக்கு இன்னும் ஒரு மகன் பிறக்கிற வரைக்குமாவது நீ என் கூட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ எங்களை விட்டு போனதுக்கப்புறமா, நீ சன்னியாசி வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக எங்களை விட்டு போனதுக்கப்புறமா நான் உன்னை மறந்துடக்கூடாது. உன்னோட முகம் என்னோட மனதிலேயே இருக்கணும். உன்னோட திவ்ய ரூபம், அந்த உன்னோட இந்த அழகான முகம் என்னோட மனதிலேயே நினைத்து இருக்கும்படி செய். இந்த உருவத்தை, உன்னோட திவ்ய ரூபத்தை நான் வந்து மறந்துடவே கூடாது. ஏன்னா நீ போயிட்ட அப்படின்னா என்னோட மகன் வந்து என் கூடயே இருக்கான் அப்படிங்கிற உணர்வு எனக்கு இருக்கணும். அதனால் உன்னோட உருவம், உன்னோட முகம் வந்து என்னோட மனதில் வந்து ஆழ பதிகிற மாதிரி வந்து செஞ்சுட்டு போ அப்படிங்கிற ஒரு வரத்தையும் வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் நீ செஞ்சுட்டு தான் அது போகணும். நீ இதை செய்யாமல் போயிட்ட அப்படின்னா நான் வந்து செத்து போயிடுவேன், நான் வந்து மரணம் அடைந்துடுவேன் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. எப்படி நீ சன்னியாசி ஆக போகிறதுக்கு முன்னாடி உன்னோட உருவம் என்னோட மனதிலேயே நிறைந்து இருக்கிற மாதிரி எப்பொழுதும் நான் மறக்காத மாதிரி பதிய வச்சுட்டு போ. அடுத்தது எனக்கு வந்து குழந்தைகள் பிறப்பாங்கன்னு நீ வந்து சொல்லியிருக்க, அதனால் எனக்கு இன்னும் ஒரு மகன் பிறக்கிற வரைக்குமாவது நீ என் கூட இருக்கணும். இப்போ நீ உடனடியாக போகிறதுக்கு நான் அனுமதி கொடுக்க முடியாது. அதையும் மீறி நான் போவேன்னு நீ போன அப்படின்னா உன்னோட தாய், உன்னோட அம்மாவாகிய நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
அப்பொழுது அந்த 7 வயது பையன் நரஹரி, அம்மா, உங்களுக்கு ஒரு வருட காலத்திற்குள் இரட்டையர்கள், ஒரு குழந்தை என்னம்மா, 2 குழந்தைகள் பிறப்பாங்க, இரட்டையர்கள் பிறப்பாங்க. அதற்கு பிறகு நான் சன்னியாசியாக செல்ல அனுமதி அளிக்க வேண்டும் என்று வாக்குறுதியை பெற்றான். அம்மா, நீங்கள் சொல்கிறத நான் வந்து ஏற்றுக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்க சொன்னீங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள 2 குழந்தைகள், இரட்டையர்கள், இரட்டை மகன்கள் வந்து பிறப்பாங்க. அதற்கப்புறம் நான் வந்து சன்னியாசியாக வந்து போவேன். அப்போ நீங்கள் வந்து என்னை தடுக்கக்கூடாதுமா அப்படின்னு அந்த பையன் வந்து சொல்லி அனுமதியும் வாக்குறுதியும் வாங்கிக்கிறான். அவனை மகேசனை போல் பாவித்து பெற்றோர்கள் தினமும் அர்ச்சனை செய்து வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் நரஹரிய ஒரு மகேசனை, ஒரு சிவனுக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாம் அவனோட பெற்றோர்களே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. வேதங்களை படித்தவர்களும் இவனிடம், அதாவது அந்த குழந்தை இவரிடம் வந்து சகல சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டு சென்றனர். அந்த ஊரில் இருக்கிற பெரியவங்க கூட, நல்லா வேதங்களை படித்தவங்க கூட இந்த பையன்கிட்ட வந்து, இவர்கிட்ட வந்து வேத சாஸ்திரங்கள், சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டு சென்றனர். பாமர மக்களுக்கு கூட தர்ம சாஸ்திரங்களை கூறிக்கொண்டு இருந்தார் நரஹரி. இதற்கிடையில் அவங்க அந்த பையனோட அம்மா வந்து கர்ப்பம் அடைகிறாங்க. ஒரு வருடத்தில் நல்லபடியாக அவங்க 2 ஆண் குழந்தைகளை, இரட்டை குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. அதுவும் ஆண் குழந்தைகளை. பெற்றோர்கள் மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள். அக்குழந்தைகளுக்கு 3 வயதான நேரத்தில் ஸ்ரீ நரஹரி தன் தாயிடம் சென்று, அம்மா, உங்கள் ஆசை நிறைவேறியது. இந்த இருவரும் பூர்ண ஆயுளுடன், நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். இன்னமும் 2 ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் பிறப்பார்கள். நீங்கள் சுகத்துடன் வாழ்வீர்கள். இது மட்டும் இல்லைம்மா, இந்த 2 பையன் உங்களுக்கு வந்து பிறந்துட்டாங்க. இந்த 2 பையன் வந்து நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. இந்த குழந்தைகள் இல்லாமல் இன்னும் 2 ஆண் குழந்தைகளும் உங்களுக்கு வந்து பிறப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் குழந்தையும் வந்து பிறப்பாள் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியும் சொல்கிறாரு. நீங்கள் சுகத்துடன் வாழ்வீங்கம்மா, நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக வாழ்வீங்கம்மா. எனக்கு வந்து இப்போ அனுமதி கொடுங்கம்மா, நான் சன்னியாசியாக போகிறேம்மான்னு சொல்லிட்டு அனுமதி வந்து கேட்குறாரு. பெற்றோர்கள் அவனை வணங்கி, அந்த பையனோட அம்மா அப்பாவும், அம்பங்கிற அவனோட அம்மாவும் மாதவ சர்மா அப்படிங்கிற அவனோட தந்தையும், மகனே, நாங்கள் எங்கள் அறியாமையினால் உன்னை எங்கள் மகன் என்று நினைத்தோம். நீ எங்கள் குல தெய்வம், உலகத்தை ஆட்கொள்ள பிறந்தவர். எங்கள் மகனென்று நினைத்து உன்னை திட்டியிருந்தால் எங்களை மன்னித்து விடு. எங்கள் பிரதோஷ பூஜையின் காரணத்தின் பலனாகவே நீ எங்களுக்கு பிறந்தாய். பிரதோஷ பூஜையின் பலனாகவே நீ எங்களுக்கு பிறந்தாய். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க குழந்தை இல்லாதவங்க.
நீ எங்கள் மகனென்று நினைத்து உன்னை திட்டியிருந்தால் எங்களை மன்னித்து விடு. எங்கள் பிரதோஷ பூஜையின் காரணத்தின் பலனாகவே நீ எங்களுக்கு பிறந்தாய். இனி எங்களுக்கு துன்பங்கள் நேராமல் ஆசீர்வதியுங்கள். இனி எங்களுக்கு துன்பங்கள் நேராமல் ஆசீர்வதியுங்கள். நீங்கள் எங்களை விட்டு செல்கிறீர்கள், உங்களை பார்க்காமல் நாங்கள் எப்படி வாழ முடியும் என்று கதறினார்கள். அதை கேட்ட நரஹரி, நீங்கள் என்னை பார்க்க வேண்டும் என்று நினைத்தவுடனே உங்களுக்கு நான் தரிசனம் தருவேன். என்னோட தரிசனம் கிடைக்கும். நான் போகிறேன்னு நினச்சி நீங்கள் வந்து கவலைப்படவே வேணாம். நீங்கள் என்னை எப்போ மனதில் நினைக்கிறீங்களோ என்னோட தரிசனம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதான் என்ன அதோட அந்த ரூபம், தெய்வீகமான ரூபத்தை வந்து மனதில் வந்து பதிய வைக்க போகிறாரு. எப்போ நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பேன். உங்கள் பையனாக நான் வந்து காட்சி கொடுப்பேன். இனிமேல் உங்கள் வீட்டில் இல்லை என்ற வார்த்தையே இருக்காது. நீங்கள் என்னை நினைக்கிறப்ப நான் உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க பெற்றோர்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. இனிமேல் உங்களோட வீட்டில் இல்லை என்ற வார்த்தையே இருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இல்லைங்கிற அது ஒரு வார்த்தை கூட இருக்காது. அப்போ பார்த்துக்கோங்க, அனைத்து விதமான செல்வங்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வரம் வந்து கொடுக்குறாரு. இல்லைங்கிறதே உங்கள் வீட்டில் இருக்காது, அந்த வார்த்தையே இருக்காது. லட்சுமி தேவி இங்கு குடிக்கொண்டு இருப்பாள். மரணம் அடைந்த பின் நீங்கள் கைலாசம் செல்வீர்கள். எப்படி நீங்கள் மரணம் அடைந்ததுக்கு அப்புறமா கூட நீங்கள் வந்து மோட்சம்தான் அடைவீங்க. நீங்கள் கைலாசம் செல்வீர்கள். இனி உங்களுக்கு மறுபிறவி கிடையாது. முக்தி கொடுக்குறாரு. யாருக்கு கிடைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம்? இனி உங்களுக்கு மறுபிறவி கிடையாது. நான் தீர்த்த யாத்திரைகள் செய்து கொண்டு நான் தீர்த்த யாத்திரைக்கு வந்து போகிறேன். தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்று 30 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த கிராமத்திற்கு வந்து உங்களை சந்திப்பேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். நான் வந்து தீர்த்த யாத்திரைக்கெல்லாம் போகிறேன். 30 வருஷத்துக்கு அப்புறமா நான் திரும்பி இதே கிராமத்தில் வந்து உங்களை சந்திப்பேன் என்று தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு ஆறுதல் கூறி வடதிசை நோக்கி புறப்பட்டார். அவருடன் பெற்றோர்களும் ஊர் மக்களும் வழியனுப்பி வைக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, நரஹரி இப்படிலாம் ஆறுதல்லாம் சொன்னதுக்கப்புறமா அவரோட திவ்ய யாத்திரைக்கு, புனித யாத்திரைக்கு வந்து கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது நரஹரியோட பெற்றோர்களும் ஊர் மக்களும் ஒன்றாக கூடி வழி அனுப்பி வைக்கிறாங்க. எல்லை வரையிலும் வந்து போகிறாங்க. அந்த ஊரோட அந்த கிராமத்தோட எல்லை பகுதி வரைக்க எல்லாரும் ஊர்வலமாக போய் வழி அனுப்பி வைக்கிறாங்க. எல்லோரும் அவரை வணங்கினார்கள். பிறகு ஊர் மக்கள் சென்ற பிறகு பெற்றோர்கள் அவரை பிரிய முடியாமல் அப்படியே நின்று விட்டார்கள். அப்பொழுது அவர் அவர்களுக்கு தத்தாத்திரேயராகவும் ஸ்ரீ பாத வல்லபராகவும் தரிசனம் தந்து ஆசீர்வதிக்கிறாரு. அந்த நரஹரி என்ன பண்ணுறாரு, எல்லாரும் ஊர் மக்கள் பெற்றோர்கள் எல்லாரும் கிளம்பி கூடவே போகிறாங்க. அந்த ஊரோட எல்லை பகுதி வரைக்கும் போயிட்டு ஊர் மக்கள் அனைவரும் வழி அனுப்பி வச்சுட்டு திரும்பி போயிடுறாங்க. ஆனால் பெற்றவங்க அப்படி போக முடியுமா? தடுமாறி போய் நின்னுறாங்க. அதுவும் இப்படிப்பட்ட பையன், முதல் பையன், என்னதான் தெய்வத்தின் அவதாரமாக இருந்தாலும் தன்னோட குழந்தையை பிரிச்சுட்டு இருக்க முடியுமா? நம்மளை சொல்லுவோம், கொலைகாரனாக இருந்தாலும் தன்னோட தாய்க்கு வந்து பையன் தானே விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு அம்மா தான் பையன் கெட்டவன்னு தெரிஞ்சால் கூட தான் பையனை வந்து விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது நரஹரியை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? இப்படிப்பட்ட ஒரு குழந்தை நல்ல குணங்களை வந்து பெற்று இவ்வளோ ஒரு நல்ல பையனை எப்படி இதை விட முடியும்? எப்படி இதை விட முடியும்? அந்த ஒரு அம்மாவாலையும் ஒரு அப்பாவாலையும் அவங்களுக்கு தெரியும், நம்மளோட குழந்தை சாதாரண குழந்தை கிடையாது, இவன் நம்மளோட மகனையும் தாண்டி இவன் வந்து மகேசனோட அவதாரம், தத்தாத்திரேயரோட அவதாரம், இது எல்லாம் தெரிஞ்சாலும் அந்த தாய் பாசமும் தந்தை பாசமும் அந்த விஷயத்தை வந்து மூழ்கடிக்க வைக்கிது. அந்த உண்மை தெரிஞ்சிருந்தாலும் அந்த தாய் பாசம் எல்லாத்த விட மீறினது இல்லை. கடவுள் பக்தி இது எல்லாத்தையும் தாண்டினது தானே தாய் பாசம். அந்த தாய் பாசத்தை மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அதனால் எல்லாம் தெரிஞ்சாலும் அந்த அறியாமை, அந்த தாய் பாசத்தை தான் அறியாமைன்னு சொல்கிறேன். அது அம்மாக்களுக்கு மட்டும்தான் உணர முடியும். அந்த ஒரு உணர்வு தந்தைக்கு வந்து தெரியும், தன்னோட குழந்தைகள் மேலே வச்சுருக்க அந்த பாசம் அது வந்து அவங்களோட கண்ணை வந்து மறைக்குது. அதனால் அந்த அறியாமையிலிருந்து அவங்கள மீட்டு கொண்டுட்டு வருவதற்காக நரஹரி என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு வந்து தத்தாத்திரேயராகவும் ஸ்ரீ பாத வல்லபராகவும் தரிசனம் வந்து கொடுக்குறாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். இப்போ அவங்க விட்டுட்டு போகும்பொழுது தன்னோட பையன் போகிறானே விட்டுட்டு அப்படிங்கிற அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு நிற்கிறாங்க. அவங்கள அந்த வருத்தத்திலேருந்து மீட்டு கொண்டுட்டு வருவதற்காக மீண்டும் ஒரு முறை தரிசனம் தராரு. தத்தாத்திரேயராகவும் ஸ்ரீ பாதவல்லபராகவும் தரிசனம் கொடுத்து அவங்கள வந்து ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வராங்க.
அவர்கள் அவருக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து தன்னோட தாயும் தந்தையும் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைக்கு வந்து அந்த தத்தாத்திரேயராகவும் பாதவல்லபராகவும் தரிசனம் கொடுத்துட்ருக்க அந்த கடவுளுக்கு நமஸ்காரம் செய்து மிகவும் ஆனந்தப்பட்டு சந்தோஷம் அடைந்து தாங்கள் செய்த சனி பிரதோஷ பூஜையினால், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும், தாங்கள் செய்த சனி பிரதோஷ பூஜையினால் தங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது என்று கூறி மீண்டும் உங்கள் தரிசனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர் கண்டிப்பாக மீண்டும் உங்களுக்கு தரிசனம் தருகிறேன் என்று உறுதியாக கூறிவிட்டு அவர்களை வழி அனுப்பி வைக்கிறார். அந்த கிராமத்தோட எல்லை பகுதியில் என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் அழுது புலம்பி நின்றுட்டுருக்க தன்னோட தாய் தந்தையர்களுக்கு கடவுளாக காட்சி கொடுத்து ஆசீர்வாதம் கொடுத்து அவங்கள வந்து வழி அனுப்பி வைத்ததுக்கு அப்புறமா தான் இவர் தீர்த்த யாத்திரைக்கு வந்து போகிறாரு. ஏன்னா அவங்க அப்படி நிற்க வச்சுட்டு இவருக்கு வந்து போகிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. அவங்க வந்து அழுது புலம்பி நின்று கஷ்டப்படுத்திட்டு போகிறதுக்கான விருப்பம் இவருக்கு சுத்தமாக கிடையாது. அதனால தான் அவங்களுக்கு அனைத்து விதமான ஆசீர்வாதமும் கொடுத்துட்டு வந்து அவங்க மனசு சந்தோஷப்படும் வகையில் வந்து சந்தோஷமாக அவங்கள வழி அனுப்பி வைத்ததுக்கு அப்புறமா ஸ்ரீ பாதவல்லபரான நரஹரி என்ன பண்ணுறாரு, கிளம்பி போகிறாரு அவரோட தீர்த்த யாத்திரைக்கு. இதோட இந்த பாகம் 18 வந்து முடிவு அடையுது. நாளைக்கு பாகம் 19 நம்ம தொடர்ந்து ஸ்ரீ குரு சரித்திரம் கதைகளை கேட்கலாம். உங்களுக்கு எல்லாமே இந்த கதைகள்லாம் பிடிச்சிருந்ததா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.